அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசியமாக எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்திய ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த நாள் இன்றைக்கி விட்டோம்னா நமக்கு திரும்ப வந்து கிடைக்காது அப்படின்னே வந்து சொல்லலாம். இன்னும் சொல்லப்போனால் அதுக்கு நீங்கள் ஒரு வருஷம் காத்திருக்கணும். அப்படி ஒரு வருஷம் காத்திருந்தாலும் இந்த வெள்ளிக்கிழமையே நமக்கு வந்து இந்த நாள் அமையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு கேள்விக்குறியாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த நாளில் அப்படி என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஜூலை மாதத்தின் 4ஆம் தேதி, ஆனி மாதத்தின் 20ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக ஆஷாட நவராத்திரியினுடைய நிறைவு நாள் இன்றைக்கி நமக்கு இருக்குது. அதாவது கடைசி நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஜூன் மாதம் 26ஆம் தேதி தொடங்கிய இந்த நவராத்திரியானது ஜூலை மாதம் 4ஆம் தேதி முடியும்னு சொல்லியும், அந்த 9 நாளில் எந்த மாதிரிலாம் வழிபாடு செய்யணும்னு சொல்லியும் ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் வீடியோ வந்து போட்டிருந்தேன். ஒருவேளை 9 நாட்கள் வழிபாடு செய்ய முடியாதவங்க குறிப்பிட்ட 2 நாளில் வந்து வழிபாடு செய்யுங்கன்னு சொல்லியிருந்தேன். அதில் முதல் நாள் ஆஷாட பஞ்சமி, அடுத்த நாள் ஆஷாட அஷ்டமி. ஒருவேளை இந்த ரெண்டையுமே நீங்கள் தவறு விட்டுருந்தீங்க அப்படின்னா கூட நிறைவு நாளான இன்னைக்கு கெட்டியாக பிடிச்சிக்கிட்டீங்கன்னாவே 9 நாட்கள் வழிபாடு செஞ்சதுக்குண்டான பலன் வந்து கிடைக்கும்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி சிறப்பான நாளாக இருக்கிறதுனால இன்றைக்கி ஒரு குறிப்பிட்ட 3 இலைகள் வந்து சொல்லியிருந்தேன். அந்த 3 இலைகளில் எந்த இலைகள் கிடைச்சாலும் மறக்காமல் இன்றைக்கி காலையிலையோ அல்லது மாலையிலையோ வீட்டு பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றுங்க. அதாவது நீங்கள் வாராகி அம்மன் வழிபாடு செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை அவங்கள வழிபாடு செய்யாதவங்களா இருந்தாலும் சரி, உங்கள் இஷ்ட தெய்வத்துக்கோ மகாலட்சுமி தாயாருக்கோவாவது அந்த தீபம் வந்து ஏற்றுங்கன்னு சொல்லியிருந்தேன். மேலும் அதில் ஊற்ற வேண்டிய சிறப்பான எண்ணெய் குறித்தும் நான் சொல்லியிருப்பேன். அந்த எண்ணெய் எப்படி செய்யணும், அதை எப்படி பயன்படுத்தணும் என்பது குறித்தும் வந்து சொல்லியிருந்தேன். இப்போவும் கூட ஒன்றும் கெட்டு போகலை. மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் அந்த தீபத்தை வந்து ஏற்றலாம். அந்த வீடியோவுடைய லிங்க்கு எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். பார்த்து அதுக்கு தேவையான பொருட்களை ரெடி பண்ணிட்டு நிறைவு நாளான இன்று நீங்கள் எந்த தெய்வத்தை வணங்கினாலும் அதுக்கு முன்னாடி இந்த ஒரு தீபத்தை மட்டும் நீங்கள் ஏற்றி வச்சு பாருங்கள். பண கஷ்டம் அப்படிங்கிறது ஒன்று உங்களுக்கு வரவே வராது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக இன்னொரு பதிவில் இன்றைய நாளில் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான வார்த்தை குறித்து சொல்லியிருந்தேன். அந்த வார்த்தையை யார் ஒருத்தங்க இன்றைக்கி பயன்படுத்தினாலும் அவங்களுடைய வாழ்க்கையே வந்து ஓஹோன்னு மாறும்னு சொல்லியிருந்தேன். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த சிம்பிளான வார்த்தை. அது யார் சொன்னாலும் முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா மூன்றே மூன்று ஏலக்காயை வச்சு ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அது செய்கிறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் பீரியட்ஸ் டைம்லேயும் வந்து தாராளமாக செய்யலாம். அந்த பரிகாரத்தை இன்றைக்கி நீங்கள் செஞ்சீங்கனாலும் ஆயுசு முழுக்க உங்களுக்கு பண கஷ்டமே வராதுன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த நாள் வந்து அவ்வளோ சிறப்பு வாய்ந்தது. சாதாரண வெள்ளிக்கிழமை நாளில் செஞ்சாலே பலன் கிடைக்கும் தான், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் இன்றைக்கி இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கிறதுனால இன்றைக்கி செய்யும்போது 100% ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நான் மேலே சொன்ன அந்த 3 வீடியோக்களும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கு கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு பணவசிய பரிகாரம் தான். யார் இன்றைக்கி செஞ்சீங்கன்னாலும் கண்டிப்பாக நல்லா பர்ஸில் வந்து பணம் நிரம்பி வழியுன்னே சொல்லலாம். ஒவ்வொருத்தவங்க சொல்லுவாங்க, பர்ஸில் பணம் தங்க மாட்டேங்குது, வீண் வரைய செலவாகுது, பணம் நிற்க மாட்டேங்குதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரிலாம் இல்லாமல் 10 பைசா கூட பர்ஸில் இல்லாதவங்க கூட இந்த பரிகாரத்தை செய்யும்போது பல மடங்கு பணம் சேரும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் இதை செய்யறதுக்கும் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அதனால் பீரியட்ஸில் இருந்தாலும், அசைவம் சாப்பிட்ருந்தாலும், நீங்கள் இப்போ ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாலும், ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தாலுமே தாராளமாக வந்துட்டு செய்யலாம். சரி, இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை நம்ம இரவு வரக்கூடிய 8 to 9 சுக்கிர ஓரையில் செய்யறது சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். ஏன்னா அந்த சுக்கிர ஓரை அப்படிங்கிறது சுக்கிர பகவானுக்குரியது. இன்றைக்கி அவருக்குரிய கிழமையாகவும் இருக்கிறதுனால இதனுடைய சேர்க்கை வந்து ரொம்பவுமே சக்தி வாய்ந்ததாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, இந்த ஒரு மணி நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, 1 ரூபாய் நாணயம் ஒன்று எடுத்துக்கோங்க. இதை வந்து சுத்தமான தண்ணீரில் கழுவி ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. ஒரு வேளை ட்ராவல் பண்ணிகிட்ருக்கீங்க, ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்கங்கும்போது நீங்கள் இந்த காசை ஒரு கிளாத்து வச்சு தொடச்சிங்க அப்படின்னாவே போதும். இப்போ இதை எடுத்துகிட்டு அமைதியாக உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இப்போ இந்த காசை உங்கள் ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு நல்லா தேய்ங்க. நீங்கள் இப்படி தேய்க்கும் போது அந்த காசு வந்து கீழே விழுகாத மாதிரி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் பொறுமையாக வந்து தேய்ங்க. இப்படி ஏன் தேய்க்கிறோன்னா நம்மளுடைய பாம் சக்கரா வந்து நல்லா ஒர்க் ஆகும், இந்த பரிகாரத்துக்கும் வந்து பலன் கொடுக்கும். அதுக்காக தான். மேலும் இந்த காசு பார்த்திங்கன்னா இப்போ லைட்டாக வந்து சூடாக இருக்கும். இந்த சூடு வந்து நமக்கு தேவை, அதுக்காக தான் இப்படி பண்ணுறோம். அடுத்தது இது உங்களுடைய கட்டை விரலுக்கு கீழே உள்ள சுக்கரமேட்டு பகுதியில் வச்சுக்கோங்க. இடது கையில் வச்சுக்கோங்க. லெஃப்ட் ஹேண்டில் கட்டை விரலுக்கு கீழே உள்ள சுக்கரமேட்டு பகுதியில் வச்சுக்கோங்க. அதில் நம்மளுடைய வலது கையினுடைய மோதிர விரலை பயன்படுத்தி, அதாவது ரைட் ஹேண்டினுடைய ரிங் ஃபிங்கர் பயன்படுத்தி ஃபெகு சிம்பல் வந்து வரையணும். இந்த ஃபெகு சிம்பல் அப்படிங்கிறது வீனஸோட தொடர்புடையது. வீனஸ்னால் சுக்கிர பகவான், சரிங்களா? அவருக்குரிய நாளில் நம்ம இந்த சிம்பலை பயன்படுத்துகிறதே வந்து சிறப்பு. இப்போ நம்ம விரலால் தான் வரைய போகிறோம். இதுக்கு எந்த ஒரு பேனா பென்சில் எதுவுமே யூஸ் பண்ண போகிறதில்ல. நம்மளுடைய மோதிர விரலை பயன்படுத்தி இந்த காசில் இந்த ஃபெகு சிம்பலை வந்து வரைகிறோம், அவ்வளவுதான். இப்போ நம்ம வலது கையினுடைய கட்டை விரல் பகுதியால் அந்த காசை மேலே வந்து இப்படி அழுத்திக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த காசு இடது கையினுடைய கட்டை விரல் பகுதியிலையும் வலது கையினுடைய கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதியிலையும் நடுவில் இருக்கிற மாதிரி இருக்கும், சாண்ட்விச் மாதிரி இருக்கும். இப்போ வச்சுட்டு மணி அஃபர்மேஷன் வந்து சொல்லுங்கள். 24 மணி நேரமும் என்னிடம் பணம் சேர்கிறது, 4 திசைகள்லேருந்தும் என்னிடம் பணம் சேர்கிறது, தடையில்லாமல் என்னிடம் பணம் சேர்கிறது, அல்ல அல்ல குறையாமல் பணம் சேர்கிறது, இந்த மாதிரி வந்து சொல்லுங்கள். இதை சொல்கிறதெல்லாம் அப்படி நடந்துட்ட மாதிரியும் நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த காசை உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுருங்க. இவ்வளவு தான் நம்ம செய்ய வேண்டியது. இனி பாருங்கள், பர்ஸில் பணமே வைக்கிறதுக்கு இடம் இல்லாத அளவுக்கு நிரம்பி வழியும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பரிகாரம் சிம்பிள் தான், ஆனால் செய்யக்கூடிய நாள் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்கிறதுனால உடனடியாக வந்து பலன் கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.